E-commerce, internet banking and mobile banking services are assisting rural population significantly.
2020ஆம் ஆண்டை நம்பிக்கையுடன் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி என்ற இலக்கை நோக்கி தொடங்குவோம். இந்தியாவின் கனவை இவைதான் நனவாக்கும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார்.
India has gone up to third position globally in the number of peer-reviewed science and engineering publications. It is also growing at a rate of about 10% compared to around 4%, which is the global average. I'm also happy to learn that India's ranking has improved in the Innovation Index to 52.
இந்திய விஞ்ஞானிகளின் அறிவியல் சாதனைகளால் புதிய கண்டுபிடிப்புகளுக்கான குறியீட்டில் இந்தியா 52வது இடத்தை அடைந்திருப்பதாகவும் அவர் கூறினார். வேளாண் தொழில்நுட்பத்தில் புதிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதில் விஞ்ஞானிகளின் பங்கு மிக முக்கியமானது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். தொடர்ந்து 5 நாட்கள் நடைபெறும் இந்த அறிவியல் மாநாட்டில் இந்தியா மற்றும் சர்வதேச புகழ்பெற்ற விஞ்ஞானிகள், கல்வியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் பங்கேற்றுள்ளனர். துவக்க நிகழ்ச்சியில் மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஹர்ஷ்வர்தன், கர்நாடக முதலமைச்சர் BS Yediyurappa உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஜெர்மன் இயற்பியல் பேராசிரியர் ஸ்டீஃபன் ஹெல், இஸ்ரேலைச் சேர்ந்த பிரபல அறிவியல் பேராசிரியர் அடா இ யூனாத் ஆகியோர் உட்பட நோபல் பரிசு வென்ற பல விஞ்ஞானிகளும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்கிறார்கள். 2019ஆம் ஆண்டு விடைபெற்று 2020ஆம் ஆண்டு பிறந்துள்ள போதிலும் 2019ஆம் ஆண்டின் மிச்ச சொச்சமாக இருந்து வரும் குடியுரிமை திருத்தச் சட்ட பிரச்சனைதான் நாடு முழுவதும் அநேகமாக பரவலாக நீடிக்கிறது. இந்த திருத்தச் சட்டத்தை திரும்ப பெறும் வரை போராட்டம் நீடிக்கும் என்று காங்கிரஸ் மற்றும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அறிவித்த போதிலும் இந்த போராட்டத்தின் உள்நோக்கம் குறித்து பிஜேபியும் பிரதமர் நரேந்திர மோடியும் இதர தலைவர்களும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். குடியுரிமை திருத்தச் சட்டத்திற்கு எதிராக குரல் கொடுத்து வரும் எதிர்க்கட்சிகள் பாகிஸ்தானில் சிறுபான்மை இந்துக்களுக்கு எதிராக நடத்தப்படும் அடக்குமுறைகள் குறித்து பேசுவதை விட்டுவிட்டு குடியுரிமை திருத்தச் சட்டத்திற்கு எதிராக போராடுவது ஏன் என்று பிரதமர் நரேந்திர மோடி கேள்வி எழுப்பினார். கர்நாடக மாநிலம் தும்கூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் நாடுகளில் அரசின் கொடுமை தாங்காமல் இந்தியாவில் அகதிகளாக தஞ்சம் புகுந்த இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், பார்சிகள், ஜைனர்கள், சீக்கியர்கள் மற்றும் பௌத்தர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்குவதில் என்ன தவறு என்று கேள்வி எழுப்பினார். திருத்த சட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடத்துவோர் சிறுபான்மையினருக்கு பாகிஸ்தான் அரசு இழைக்கும் அநீதியை எதிர்த்து போராட தயாரா என்று கேள்வி எழுப்பினார். பிஜேபி தேசிய தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷாவின் பதில் இன்னமும் காட்டமாகவும் உறுதியாகவும் இருந்தது.
இந்த திருத்தச் சட்டம் எந்த ஒரு தனி மனிதரையும் பாதிப்பதல்ல என்று தெளிவுபடுத்திய அவர் எதிர்க்கட்சிகளின் போராட்டத்தை எதிர்கொள்வது பற்றியும் அறிவித்துள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் குடியுரிமை சட்ட திருத்தம் நிறைவேறியது நிறைவேறியதுதான், எதிர்க்கட்சிகள் என்னதான் கஜகர்ணம் போட்டாலும் திருத்தச் சட்டத்தில் இருந்து ஒரு அங்குலம் கூட பின்வாங்க மாட்டோம் என்று உறுதிபட அறிவித்தார். மும்பையில் குடியுரிமை திருத்தச் சட்டம் தொடர்பான நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தேசிய மக்கள் தொகை பதிவேடு திட்டத்தின் அவசியம் குறித்து மற்றொரு விளக்கத்தை அளித்தார். மத்திய அரசின் திட்டங்களையும் கொள்கைகளையும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு இது உதவும் என்று அவர் கூறினார். மத்திய அரசின் நலத்திட்டங்கள் மக்களை சென்றடைய வேண்டும் என்றால் தேசிய மக்கள் தொகை பதிவேடு திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டியது மிகவும் அவசியம் என்று குறிப்பிட்ட அவர், மக்களுக்கு நன்மை பயக்கும் இந்த திட்டம் குறித்து எதிர்க்கட்சிகள் தவறான பிரச்சாரத்தை மேற்கொள்கின்றன என்றார். தேசிய மக்கள் தொகை பதிவேடு காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே கொண்டுவரப்பட்டது என்றும் கூறிய அவர், குடியுரிமை திருத்தச் சட்டம், தேசிய குடிமக்கள் பதிவேடு மற்றும் தேசிய மக்கள் தொகை பதிவேடு ஆகியவை குறித்து மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்த போராட்டம் நடத்துபவர்களிடம் இது பற்றி விளக்கம் கேட்டால் அவர்களால் பதில் கூற முடியாது என்றும் கூறினார். இந்த திருத்தச் சட்டம் குறித்து காங்கிரஸ் கட்சியும் எதிர்க்கட்சிகளும் மக்களிடையே தவறான பிரச்சாரம் செய்து வருவதாகவும் அதனை முறியடிக்க மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இம்மாதம் 5ஆம் தேதி முதல் 10 நாட்கள் மக்கள் தொடர்பு முகாம்களை பிஜேபி நடத்த உள்ளது. நாடு முழுவதும் 3 கோடி குடும்பங்களை சந்தித்து விளக்கம் அளிப்பது என்று முடிவு செய்துள்ளதாக பிஜேபி செயல் தலைவர் JP Nadda அறிவித்தார். இது தவிர இந்த திருத்தச் சட்டம் குறித்து மக்கள் அறிந்து கொள்வதற்காக இலவச தொலைபேசி எண்ணையும் பிஜேபி அறிவித்துள்ளது. இந்த எண்ணில் மிஸ்டு கால் கொடுத்தால் இது பற்றிய தெளிவான விளக்கம் கிடைக்கும் என்று அறிவித்துள்ளது. சமூக ஊடகங்கள் மூலமாகவும் எதிர்பிரச்சாரம் செய்வதென்று பிஜேபி அறிவித்து அந்த நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. குடியுரிமை திருத்தச் சட்டத்திற்கு எதிராக நடக்கும் போராட்டம் வேறு பல திருப்பங்களையும் உருவாக்கியுள்ளது. இந்த போராட்டத்தில் வன்முறை மூண்டு அதன் காரணமாக பொது சொத்துகளுக்கு சேதம் ஏற்படுத்துவோர் அந்த சேதத்திற்கான இழப்பீட்டை தர வேண்டும் என்று உத்தரப்பிரதேச அரசு அறிவித்து குற்றவாளிகளுக்கு நோட்டீஸும் அனுப்பியது. இழப்பீட்டை தராதவர்களின் சொத்துக்கள் முடக்கப்படும் என்றும் அறிவித்தது. இதையடுத்து அந்த மாநிலத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வாழும் பகுதியைச் சேர்ந்தவர்கள் இழப்பீட்டுத் தொகையை செலுத்த முன்வந்தார்கள். குஜராத் காவல்துறையும் இதே போன்று முடிவெடுத்துள்ளது. எதிர்காலத்தில் போராட்டம் என்ற பெயரில் வன்முறையில் ஈடுபடுவதை தடுக்க இந்த நடவடிக்கைகள் உதவும் என்று காவல்துறையினர் கருதுகிறார்கள்.
இந்த வாரத்தில் சர்ச்சையை கிளப்பியது கேரள சட்டமன்றம் நிறைவேற்றிய தீர்மானம்தான். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேறி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலையும் பெற்ற குடியுரிமை திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று கோரி கேரள சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம்தான் இந்த சர்ச்சைக்கு காரணம். நாடாளுமன்றம் நிறைவேற்றி குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் அளித்துவிட்ட சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று மாநில சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்றினால் அதன் நிலை என்ன என்பதுதான் அந்த சர்ச்சை.
மத்திய சட்ட அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் கேரள தலைநகர் திருவனந்தபுரம் சென்றிருந்தபோது கேரள சட்டமன்றத்தின் தீர்மானம், அதன் அதிகார வரம்பு, விளைவுகள் பற்றி அவரிடம் செய்தியாளர்கள் பல கேள்விகளை எழுப்பினார்கள். அதற்கு பதிலளித்த சட்ட அமைச்சர், குடியுரிமை தொடர்பாக சட்டம் இயற்ற நாடாளுமன்றத்திற்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது. கேரளா உட்பட எந்த மாநில சட்டப்பேரவைக்கும் அது பற்றி கேள்வி எழுப்ப அதிகாரமில்லை என்று திட்டவட்டமாக பதிலளித்தார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள குடியுரிமை திருத்த சட்டத்தை சரியாக புரிந்து கொள்ளாமல் எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றன என்று அமைச்சர் குறை கூறினார். குடியுரிமை திருத்த சட்டம் யாருடைய குடியுரிமையையும் பறிப்பதற்காக கொண்டுவரப்பட்டதல்ல என்றும், இந்த சட்டத்தை காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் புரிந்து கொள்ள மறுப்பது ஏன் என்பது வியப்பாக உள்ளது என்றும் அவர் வியப்பு தெரிவித்தார். குடியுரிமை திருத்த சட்டம் என்பது இந்திய குடிமக்கள் தொடர்பானது அல்ல என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். இந்திரா காந்தி மற்றும் ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தபோது உகண்டா மற்றும் இலங்கையிலிருந்து வந்தவர்கள் இந்திய குடியுரிமை வழங்கப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக சுயநலத்துடன் தவறான தகவலை பரப்பி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
நாட்டின் ராணுவ தலைமை தளபதி பதவியிலிருந்து ஜெனரல் பிபின் ராவத் ஓய்வு பெற்றதும், முப்படை தலைமை தளபதியாக அவர் பதவியேற்றதும், அவர் ஓய்வு பெற்றதால் காலியான தலைமை தளபதி பொறுப்பை ஜெனரல் நரவானே ஏற்றுக்கொண்டதும் இந்த வாரத்தின் முக்கிய நிகழ்வுகள். ஓய்வு பெற்ற ராணுவ தளபதி பிபின் ராவத்துக்கு அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு பேசிய அவர், முப்படைகளையும் ஒருங்கிணைத்து சிறந்த நிர்வாகத்தை அளிப்பதற்கு முக்கியத்துவம் அளித்து செயல்பட போவதாக தெரிவித்தார். அரசியலுக்கு அப்பாற்பட்டு ராணுவம் செயல்பட வேண்டும் என்றும், மத்திய அரசின் வழிகாட்டுதலின்படி அவற்றின் பணி அமைய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த பதவியேற்பு விழாவில் ராணுவ தலைமை தளபதி மனோஜ் முகுந்த் நரவானே, விமானப்படை தலைமை தளபதி ராகேஷ்குமார் சிங் பதாரியா, கடற்படை தலைமை தளபதி கரம்பூர் சிங் மற்றும் ராணுவ உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக நாட்டை பாதுகாக்க தங்கள் இன்னுயிரை ஈந்த வீரர்களுக்காக அமைக்கப்பட்டுள்ள தேசிய போர் நினைவு சின்னத்தில் அவர் மலர் வளையம் வைத்து வணக்கம் செலுத்தினார். பிபின் ராவத் ராணுவ தலைமை தளபதி பொறுப்பிலிருந்து ஓய்வு பெற்றதை அடுத்து புதிய ராணுவ தலைமை தளபதியாக ஜம்மு காஷ்மீர் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்கிய அனுபவம் பெற்ற ஜெனரல் மனோஜ் முகுந்த் நரவானே பொறுப்பேற்றுக் கொண்டார். புதிய தளபதிக்கும் சென்னைக்கும் ஒரு தொடர்பு இருந்தது என்பதும் இப்போதுதான் நமக்கு தெரிய வருகிறது. சென்னை பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு ஆய்வு பிரிவில் நரவானே முதுநிலை பட்டம் பெற்றார் என்பதுதான் அந்த தொடர்பு. அது மட்டுமன்றி லெப்டினன்ட் ஜெனரல் நரவானேவின் தந்தையாரும் விமானப்படையில் விங் கமாண்டராக பணியாற்றியிருக்கிறார் என்பது மற்றொரு சிறப்பு. ராணுவ தளபதியாக பொறுப்பேற்றுக் கொண்ட ஜெனரல் நரவானே புத்தாண்டின் தொடக்க நிகழ்ச்சியாக மேற்கொண்ட செயல்பாடு ராணுவ வீரர்கள் மத்தியில் மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியது என்று கூறலாம். புத்தாண்டு தினத்தில் முதல் நிகழ்ச்சியாக தில்லியில் உள்ள தேசிய போர் நினைவு சின்னத்தில் வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். பின்னர் தனது துணைவியார் வீணா நரவானேயுடன் தில்லியில் உள்ள ராணுவ மருத்துவமனைக்கு சென்று அங்கு சிகிச்சை பெற்று வரும் வீரர்களை சந்தித்து உரையாடினார்.
தமிழகத்தில் ஊரக உள்ளாட்சி தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி கிட்டத்தட்ட நிறைவடைந்து முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் கட்சிகள் அடிப்படையில் நடைபெற்ற 515 மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர் பதவியிடங்களில் திமுக கூட்டணி 272 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளதாகவும் அதிமுக கூட்டணி 240 இடங்களை கைப்பற்றியுள்ளதாகவும் கடைசி கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. எந்த கூட்டணிக்கும் இந்த தேர்தல் பெரிய வெற்றியாகவோ தோல்வியாகவோ அமையவில்லை. தமிழகத்தில் 27 மாவட்டங்களில் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் கடந்த மாதம் 27 மற்றும் 30ஆம் தேதிகளில் 2 கட்டங்களாக நடைபெற்றன. மொத்தம் 91,975 பதவிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் 27 மாவட்ட ஊராட்சிகளுக்கு உட்பட்ட 515 மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர் பதவியிடங்களும் 314 ஊராட்சி ஒன்றியங்களுக்கு உட்பட்ட 5090 ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர் பதவியிடங்களும் 9624 கிராம ஊராட்சி தலைவர் பதவியிடங்களும் 76,746 கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர் பதவியிடங்களும் அடங்கும். முதற்கட்ட தேர்தலில் 76.19% வாக்குகளும் இரண்டாவது கட்ட தேர்தலில் 77.73% வாக்குகளும் பதிவாகின. வாக்கு எண்ணிக்கை 315 மையங்களில் வியாழக்கிழமை காலை 8 மணிக்கு தொடங்கியது. வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் மையங்களில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. ஒரு சில மையங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டதால் வாக்கு எண்ணிக்கை சற்று தாமதமாக தொடங்கியது. நேற்று இரவுக்குள் பெரும்பாலான பதவியிடங்களுக்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்டுவிட்டன. மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர் பதவியிடங்களை திமுக கூட்டணி அதிக அளவு பெற்றது. நேற்று இரவு நிலவரப்படி மொத்தம் உள்ள 515 இடங்களில் 450 இடங்களுக்கான முடிவுகள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டன. அதில் திமுக 242 இடங்களிலும் அதன் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் 15 இடங்களிலும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 7 இடங்களிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 3 இடங்களிலும், விசிக, மதிமுக தலா ஒரு இடத்திலும் வெற்றி பெற்றிருந்தன. ஆளும் கட்சியான அதிமுகவுக்கு 215 இடங்கள் கிடைத்தன. அதன் கூட்டணி கட்சிகளான பிஜேபிக்கு 7 இடங்களும், தேமுதிகவுக்கு 3 இடங்களும், பாமக 14 இடங்களிலும், தமாக ஒரு இடத்தில் வெற்றி பெற்றது. அதிகாரப்பூர்வமற்ற முறையில் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர் பதவி இடங்களில் திமுக அணிக்கு 272 இடங்களும் அதிமுக அணிக்கு 240 இடங்களும் கிடைத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட சில மாவட்டங்களில் மட்டும் அதிகாரப்பூர்வமாக முடிவுகளை வெளியிடுவதில் தாமதம் நிலவியது. ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் பதவிகளுக்கான இடங்களில் அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி சற்று அதிக இடங்களை கைப்பற்றியது. நேற்று இரவு நிலவரப்படி மொத்தமுள்ள 5090 இடங்களில் 4799 இடங்களுக்கான முடிவுகள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டன.
அவற்றில் திமுக 1966 இடங்களிலும், அதன் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் 126 இடங்களிலும், இந்திய கம்யூனிஸ்ட் 61 இடங்களிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் 31 இடங்களிலும் வெற்றி பெற்றன. இதேபோல் அதிமுக 1688 இடங்களிலும், அதன் கூட்டணி கட்சிகளான பிஜேபி 84 இடங்களிலும், தேமுதிக 93 இடங்களிலும், பாமக 224 இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளன. அமமுக உள்ளிட்ட பிற கட்சிகள் 516 இடங்களில் வெற்றி பெற்றன. அதே சமயம் அதிகாரப்பூர்வமற்ற தகவல்களின் அடிப்படையில் ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர் பதவி இடங்களில் திமுக அணி 2356 இடங்களையும் அதிமுக அணி 2136 பதவி இடங்களையும் கைப்பற்றியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தில் மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர் தேர்தலில் திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் தலா 13 மாவட்டங்களை கைப்பற்றின. சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் இரு கட்சிகளும் இடங்களை சரிசமமாக பெற்றுள்ளன. அதன்படி மதுரை, நீலகிரி, திண்டுக்கல், பெரம்பலூர், கிருஷ்ணகிரி, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, திருவள்ளூர், ராமநாதபுரம், திருச்சி ஆகிய 13 மாவட்டங்களில் அதிக எண்ணிக்கையிலான மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர் இடங்களை திமுக கூட்டணி கைப்பற்றியது. கோவை, சேலம், தருமபுரி, கடலூர், ஈரோடு, கன்னியாகுமரி, கரூர், நாமக்கல், தேனி, திருப்பூர், தூத்துக்குடி, அரியலூர், விருதுநகர் ஆகிய 13 மாவட்டங்களில் அதிக அளவிலான மாவட்ட வார்டு உறுப்பினர் இடங்களை அதிமுக கூட்டணி கைப்பற்றியது. சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் மொத்தமுள்ள 16 இடங்களில் அதிமுக மற்றும் திமுக கூட்டணி தலா 8 இடங்களை கைப்பற்றி சம அளவில் உள்ளன. ஊரக உள்ளாட்சித் தேர்தலில் வெற்றி பெற்ற வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் வரும் 6ஆம் தேதி பதவியேற்கின்றனர். அதன் பின்பு வரும் 11ஆம் தேதி நடைபெறும் முதல் கூட்டத்தில் தலைவர், துணைத் தலைவரை தேர்வு செய்வதற்கான மறைமுக தேர்தல்கள் நடைபெற உள்ளன. இந்த உள்ளாட்சி தேர்தலில் திமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றுள்ளதாக திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், மாவட்ட கவுன்சிலர், ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் பதவி இடங்களுக்கான தேர்தலில் பெரும்பான்மை இடங்களை திமுக கூட்டணி கைப்பற்றியுள்ளதாக கூறியுள்ளார். இதேபோல் இந்த உள்ளாட்சி தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றுள்ளதாகவும் மக்கள் ஆளும் கட்சி மீது நம்பிக்கை வைத்துள்ளதை தேர்தல் முடிவுகள் காட்டுவதாகவும் அக்கட்சி தெரிவித்துள்ளது. இதனிடையே தேர்தல் நடைமுறைகள் குறித்து மாநில தேர்தல் ஆணையர் பழனிசாமி இன்று செய்தியாளர்களை சந்தித்து விளக்கினார். மாநிலத்தில் 2 கட்ட தேர்தல்களிலும் 77.46% வாக்குகள் பதிவானதாக அவர் குறிப்பிட்டார். தேர்தல் முடிவுகள், வாக்கு எண்ணிக்கை நடைமுறைகள் என பல்வேறு அம்சங்கள் தொடர்பாக அவர் விரிவாக விளக்கினார். நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு விரைவில் தேர்தல் நடத்தப்படும் என்றும் அவர் கூறினார்.
தமிழ்நாட்டில் உள்ளாட்சித் தேர்தல் எத்தனையோ இடையூறுகளை கடந்து நடந்தது என்றால் தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணுவதிலும் புது புது பிரச்சினைகள் எழுப்பப்பட்டன.
உள்ளாட்சித் தேர்தலில் திமுகவின் வெற்றியை பறிக்க அஇஅதிமுக முயல்வதாக திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக மாநில தலைமை தேர்தல் ஆணையரை நேரில் சந்தித்து புகார் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருப்பதாகவும் இந்த வெற்றியை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆளும் கட்சியான அஇஅதிமுகவும் அரசு அதிகாரிகளும் காவல்துறை உதவியுடன் முயற்சிப்பதாக கூறினார். இந்த நிலையில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர்கள் குறித்த அறிவிப்பை வெளியிட தேர்தல் அதிகாரிகள் தாமதிப்பதாக கூறி திமுக சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த நீதிபதி எம். சத்யநாராயணன் உள்ளாட்சித் தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் குறித்து வெளியிடப்பட்ட அறிவிப்பு உட்பட அனைத்து விவரங்களையும் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார். இதே நேரத்தில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் உடனடியாக தேர்தல் நடத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு வரும் 6ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று உச்சநீதிமன்ற பதிவாளர் தெரிவித்துள்ளார். உள்ளாட்சித் தேர்தலில் பதிவான வாக்கு எண்ணிக்கை நேர்மையாகவும் ஜனநாயக முறைப்படியும் நடைபெற்றதாகவும் திமுகவின் குற்றச்சாட்டில் எந்தவித உண்மையும் இல்லை என்றும் மாநில தேர்தல் ஆணையர் பழனிசாமி மறுத்தார். மாவட்ட கவுன்சிலர் பதவியிடங்கள், ஒன்றிய கவுன்சிலர் பதவியிடங்களுக்கு பதிவான ஓட்டுகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக எடுத்து யாருக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை வேட்பாளர்களின் முகவர்களிடம் காண்பித்த பிறகே கட்சி வாரியாக பிரிக்கப்பட்டது என்பதால் முழுமையான முடிவுகளை வெளியிடுவதில் தாமதம் ஏற்படுகிறது என்றார். வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடு நடப்பதாக கூறப்பட்ட குற்றச்சாட்டுகளை அவர் மறுத்தார். உள்ளாட்சி தேர்தல் வாக்கு எண்ணிக்கையை நிறுத்த திமுக முயற்சிப்பதாக அஇஅதிமுக மூத்த தலைவர் பொன்னையன் குற்றம் சாட்டினார். வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் நடைபெற்றுள்ளதால் முடிவுகளை அறிவிப்பதில் தாமதமாவது தவிர்க்க முடியாது என்றும் அவர் கூறினார்.
எதிர்கால இந்தியாவை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கப் போவது யார்? இந்த கேள்விக்கு யார் யாரோ ஏதேதோ விடையெல்லாம் கூறும்போது பிரதமர் நரேந்திர மோடி மட்டும் மிக துல்லியமாக தொலைநோக்கு பார்வையுடன் ஒரு கணிப்பை வெளியிட்டிருக்கிறார். மாதந்தோறும் வானொலி மூலம் மனதின் குரல் நிகழ்ச்சியில் மக்களுடன் உரையாடுவதை தவறாமல் பின்பற்றி வரும் பிரதமரின் சென்ற மாத உரையின் மையக் கருத்து இளைஞர்கள் பங்களிப்பு பற்றியதாகத்தான் இருந்தது. குறிப்பாக 21ஆம் நூற்றாண்டில் பிறந்த இளைஞர்களின் தீவிரமான பங்கு பணியை அடுத்த பத்தாண்டில் நாடு பார்க்க உள்ளது என்று தெரிவித்தார். இன்றைய இளைஞர்கள் மிகவும் திறன் படைத்தவர்கள், புதுமையாகவும் வித்தியாசமாகவும் படைப்பதில் விருப்பம் கொண்டவர்கள் என்று தமது அழுத்தமான நம்பிக்கையை வெளியிட்டார் பிரதமர். இன்றைய இளைஞர்கள் சாதி, சமய, இன பாகுபாடுகளை நிராகரிப்பது கண்டு உவகை கொள்வதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி மகிழ்ச்சியை வெளியிட்டார். புதிய தலைமுறையினர் நாட்டை மிக உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்வார்கள் என்று பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார். பிரதமர் மோடி தமது உரையாடலில் தமிழ்நாட்டையும் மறுக்கவில்லை. ஜம்மு காஷ்மீரில் 77 துறைகளில் திறன் பயிற்சி பெற்றவர்களில் கார்கிலை சேர்ந்த பிரவீன் ஃபாத்திமா என்ற பெண்மணி திருப்பூர் ஆடை தொழிற்சாலையில் பணியாற்றி வருவதை சுட்டிக்காட்டினார்.
आजादी के 75 साल हो तब तक।
और ये काम सरकारी नहीं होना चाहिए। स्थान स्थान पर नौजवान आगे आए, छोटे छोटे संगठन बनाएं, लोगों को प्रेरित करें, समझाएं और तय करें, आओ हम लोकल खरीदेंगे, स्थानीय उत्पादों पर बल देंगे। देशवासियों के पसीने की जिसमें महक हो, वही मेरे आजाद भारत का सुहाना पल हो। इन सपनों को लेकर के हम चलें।
நாட்டு மக்கள் அனைவரும் உள்நாட்டு உற்பத்தி பொருட்களையே வாங்குவதென்று உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
புத்தாண்டு என்றாலே மக்களுக்கு மகிழ்ச்சிதான். இளைஞர்களுக்கும் நள்ளிரவு 12 மணிக்கு பழைய ஆண்டு விடைபெற்று புத்தாண்டு பிறக்கும் நேரம்தான் தமிழ்நாட்டில் கொண்டாட்டங்களை உச்சகட்டத்திற்கு கொண்டு செல்கிறது. பழைய ஆண்டு முடிவடைந்து புத்தாண்டு தொடக்கம் தமிழகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இளம் வயதினரின் உற்சாகத்திற்கு அளவே இல்லை. சென்னை கடற்கரையில் இளைஞர்களும் இளம் பெண்களும் நூற்றுக்கணக்கில் கூடி புத்தாண்டை மகிழ்ச்சியோடு கொண்டாடினார்கள். இளைஞர்கள் இருசக்கர வாகனங்களில் சர் சர் என்று பாய்ந்து சென்று அனைவரையும் உற்சாகத்தில் ஆழ்த்தினார்கள். மக்கள் அண்டை அயலாருடன் வாழ்த்துக்களையும் பலகாரங்களையும் பகிர்ந்து கொண்டு உற்சாகத்தில் மிதந்தார்கள். நள்ளிரவு 1 மணிக்கு மேல் பொது இடத்தில் கொண்டாட்டங்கள் கூடாது என்று காவல்துறை கண்டிப்பாக அறிவித்ததுடன் காவல்துறை வாகனங்களும் காவலர்களும் ஆங்காங்கே நின்று கண்காணித்ததால் ஆட்ட பாட்டங்கள் 1 மணியுடன் அடங்கிவிட்டன. கிறித்துவ ஆலயங்கள் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இரவு முதல் கொண்டே சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றன. சென்னையில் சாந்தோம், பெசன்ட் நகர் ஆலயங்களில் மக்கள் கூட்டம் மொய்த்தது. இதேபோல் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி விண்மீன் பேராலயம், தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயம் உள்ளிட்ட ஆலயங்களிலும் சிறப்பு பிரார்த்தனை நடந்தது. விதவிதமான கேக் வகைகள் விற்பனைக்கு வந்தன. அரியலூரில் பிளம் கேக், முந்திரி cake, ice cream cake, black forest மற்றும் வாழைப்பழ கேக் என 100க்கும் மேற்பட்ட வகையான பல்வேறு வண்ணங்களில் கேக்குகள் அமோகமாக விற்பனையாயின. தர்மபுரியிலுள்ள தமிழ்நாடு அறிவியல் இயக்க நூல் அங்காடியில் புத்தகங்களுடன் புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெற்றது. புத்தாண்டு தினத்தில் வாங்கப்பட்ட புத்தகங்களுக்கு 10% தள்ளுபடியும் கிடைத்தது. புதுச்சேரியில் கடற்கரையில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டங்களில் துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி மற்றும் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் பங்கேற்று வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புத்தாண்டு பிறப்பையொட்டி தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டார்கள். குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு, பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா, காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித், முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் மற்றும் தலைவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். புதிய ஆண்டு மக்களின் வாழ்வில் மகிழ்ச்சியும் வளமும் ஏற்படுத்தட்டும் என்று அவர்கள் வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டிருந்தார்கள். மொத்தத்தில் பெரிய அசம்பாவிதம் எதுவுமின்றி புத்தாண்டு கொண்டாட்டங்கள் சுமூகமாக அரங்கேறின.
நாட்டின் பொருளாதாரத்தில் தேக்க நிலை ஏற்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் குறை கூறி வரும்போது பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான புதிய திட்டங்களை மத்திய அரசு அறிவித்துள்ளது. நாட்டில் உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்க 100 லட்சம் கோடி ரூபாய் செலவிடப்படும் என்று சுதந்திர தின கொடியேற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்திருந்தார். அந்த அறிவிப்புக்கு உயிரூட்டும் விதமாக 5 ஆண்டுகளில் 102 லட்சம் கோடி ரூபாய் உள்கட்டமைப்பு வசதிக்கு செலவிடப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்தது இந்த வாரத்தின் மிக முக்கிய நிகழ்வாகும். இந்த கட்டமைப்பு திட்டங்கள் குறித்து ஆய்வு செய்ய பணிக்குழு அமைக்கப்பட்டு அந்த பணிக்குழு 4 மாதத்தில் ஆலோசனையை முடித்துள்ளது என்றும் இதற்கான விரிவான திட்டத்தை வழங்கியுள்ளது என்றும் அவர் கூறினார். 101 லட்சம் கோடி ரூபாயில் இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்று கூறிய அவர் மேலும் 3 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் இதில் இணைக்கப்படும் என்றும் கூறினார். உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு ஆகும் செலவில் மத்திய அரசு 39% மாநில அரசுகள் 39% தனியார் துறை 22% பங்களிப்பு செய்யும் என்றும் அமைச்சர் கூறினார். இந்த திட்டங்கள் என்னென்ன என்பதையும் அமைச்சர் வரிசைப்படுத்தினார். துறைமுகங்கள், விமான நிலையங்கள் அமைக்க 2.5 லட்சம் கோடி ரூபாய், ரயில்வே திட்டங்களை நிறைவேற்ற 14 லட்சம் கோடி ரூபாய் என்று திட்டங்களை அமைச்சர் பட்டியலிட்டார். இந்தியாவை 350 லட்சம் கோடி பொருளாதார நாடாக உருவாக்குவது இந்த திட்டங்களின் அடிப்படை நோக்கம் என்றும் அமைச்சர் கூறினார்.
The 100 lakh crores, today we have a compilation of 102 lakh crores worth projects. In addition, a few more states are coming up with another 3 lakh crore worth of projects. So in all, I think we'll have about 105 lakh crore in total. And these projects spread across 22 ministries and 18 states and union territories.
இவ்வளவு பெரிய தொகை கட்டமைப்பு திட்டங்களில் முதலீடு செய்யப்பட்டால் வேலைவாய்ப்பு பெருகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், அதன் மூலம் வர்த்தகம் உயரும், தேசிய சொத்துகளும் உருவாகும். இதன் மூலம் நாடு செழிக்கும் என்று பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள்.
முப்படை தலைமை தளபதி பொறுப்பை உருவாக்கி அதற்கு ஜெனரல் பிபின் ராவத்தை நியமித்திருப்பது குறித்து காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் எழுப்பியுள்ள சந்தேகம் தேவையற்ற ஒன்று என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர் காட்டமாக பதிலளித்தார். முப்படை தலைமை தளபதி நியமனம் குறித்து கேள்வி எழுப்பியுள்ள காங்கிரஸ் கட்சி ஒரு குழப்பமான கட்சி என்றும் அனைத்து விஷயங்களையும் காங்கிரஸ் கட்சி அரசியலாக்குவது கண்டனத்திற்குரியது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசு எடுக்கும் எல்லா நடவடிக்கைகளையும் காங்கிரஸ் கட்சி அரசியலாக்கி வருவதாகவும் அக்கட்சியை சேர்ந்த தலைவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசி வருவதாகவும் தெரிவித்தார். முப்படைகளுக்கும் தலைமை தளபதியை நியமித்து மத்திய அரசு புதிய நடைமுறையை ஏற்படுத்தியிருப்பதாகவும் இது பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டிய மின்னஞ்சல் podhigainews2007@gmail.com.